Hi friends, July weight loss day 16 பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. ஜூலை வெயிட் லாஸ் முடிஞ்சது. அடுத்து July to August weight loss share பண்ண போகிறோம். காலையில் லஞ்ச் ரெடி பண்ணிவிட்டேன். லஞ்ச் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வாட்டர் மெலன், பையனுக்கு மட்டும் எள்ளுருண்டை கொடுத்துட்டேன். பொண்ணு சாயந்தரம் வந்து சாப்பிட்டுட்டா. கொடுத்துட்டா சாப்பிட மாட்டா, என் முன்னாடி சாப்பிடணுன்னு வீட்டில் வச்சுட்டேன். ஈவினிங் வந்தோன்னா சாப்பிட்டா. ஸ்கூல் அனுப்பி வச்சுட்டு வந்து தான் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். 71.900 இருந்தது. செம ஹாப்பி, நல்லா லாஸ் ஆகிருக்கு. அதான் பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லுவேன், டயட் எக்ஸசைஸ் ப்ராப்பராக பண்ணனா நல்லா லாஸ் ஆகுது. அதை கொஞ்ச நாச்சும் டயட்டோ எக்ஸசைஸோ பண்ணாமல் லூஸ் விட்டுட்டோம்னா எவ்வளோ தூரம் வெயிட் குறைஞ்சிச்சோ அவ்வளோ தூரம் வெயிட் கூடிடுது. அப்புறம் மறுபடியும் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், அதே 71.900 தான். செம ஹாப்பி. இது மெயின்டைன் ஆகணும்னா இன்றைக்கி டயட் நம்ம வந்து கண்டிஷனாக இருக்கணும். கொஞ்சம் தளர்ந்தாலும் நாளைக்கு வெயிட் லாஸ் இருக்காது. அப்படியே கரெக்டாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளைக்கு குறையாது. அந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்க தான் செய்யும். என்னோடய காலை உணவு பார்த்திங்கன்னா வாட்ரு மெலன் சாப்பிட்டேன். நல்லா பெரிய பழமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை திரும்ப திரும்ப தீர்ற வரைக்கும் சாப்பிட்டு முடித்தாச்சு. கட் பண்ணிவிட்டு 2 நேரம் வாட்ரு மெலனே சாப்பிட போகிறோம். கொஞ்சம்தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். கட் பண்ணால் நாங்கள் வந்து எல்லா பழமே சாப்பிட்ருவோம். வேஸ்ட் ஆகிற வேலையே கிடையாது. வாங்கிட்டு வர்றது சாப்பிட்றதுக்காக தான். வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டா போதும் இல்லைங்களா? அதனால் காலையில் வாட்டர் மெலன் மட்டும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நல்லா இனிப்பாகவும் இருந்தது. இனிப்பு சாப்பிட்றது தான் முக்கியம். இனிப்பு கிரேவிங்ஸ் தான் அடிக்கொருக்கா வருது. அதுவும் இல்லாமல் வாட்டர் மெலன் இனிப்பாக இருந்தது, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இனிப்பெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். 11 மணியை போல் அதே வாட்டர் மெலன் ஒரு ஜூஸ் எடுத்து குடிச்சிக்கிட்டேன். அதே வாட்டர் மெலன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்த வாட்டர் மெலனில் இது வேறு கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு அதில் சப்ஜா சீடு சேர்த்துக்கிட்டேன். கருஞ்சீரகம் குடிக்கிறோம்ல, அதனால் உடம்பு சூடாகும். இது குடித்தா கொஞ்சம் குளிர்ச்சி ஆகும்ல, அதனால் ஒரு டம்ளருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதையும் நானே குடிச்சிட்டேன். குடித்து முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு லஞ்சு சாப்பிட வந்துட்டேன். லஞ்சு பார்த்திங்கன்னா குதிரைவாளி சாதம் அரிசியில், அந்த குதிரைவாளி அரிசியில் சாதம், அதுக்கப்புறம் புடலங்காய் கூட்டு. புடலங்காய் கூட்டும் பழசு தான், நேற்று வச்சது. இதுவும் பழசு தான். பொரியல் கத்திரிக்காய், பலாக்கொட்டை, உருளைக்கிழங்குலாம் போட்டு குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். சூடு பண்ணவும் நல்லா கெட்டியாக பொரியல் மாதிரி ஆயிடுச்சு. அதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், நல்லா தான் இருந்தது. புளி ஊற்றி வச்சுருந்ததுனால அதையும் வச்சு சாப்பிட்டாச்சு.
ரைஸ் சாப்பிடும்போது நம்ம வந்து சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்ருவோம். அதே சமயம் நிறையா சாப்பிட்ருவோம். அதே சிறுதானியம் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோவா ருசி இருக்காது. ஆனால் சத்து நல்லா மென்று சாப்பிடுவோம், அதுதான் ரொம்ப நல்லது. மென்று சாப்பிட்ணும், எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலும் மென்று சாப்பிடுங்க. கார்போஹைட்ரேட்டே எடுக்காமல் இருக்க முடியாது. அது எடுத்தால் தான் நம்ம எனர்ஜி வந்து லாஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம எக்ஸசைஸ் செய்கிறோம், வாக்கிங்லாம் போகிறோம்னா எனர்ஜி தேவை. நல்லா கார்போஹைட்ரேட்டும் சேர்த்துக்கோங்க. அதாவது அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்காதீங்க, அளவாக சேர்த்துக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறத காமிச்சிருக்கேன். தண்ணி வந்து குடிங்க. நானும் வீடியோவில் காமிக்கிறதில்ல, அதனால் இன்றைக்கி காமிச்சிருக்கேன். 3லேருந்து 3.5 லிட்ரு வரைக்கும் நான் வந்து தண்ணி குடிச்சிட்றேன். வெயிட் லாஸில் நம்ம உடம்பு ஹீட் ஆகும். எனக்கெல்லாம் முதல்ல ஹீட் பாடி தான். இதுக்கும் பத்தாமல் கருஞ்சீரகம் வேறு சேர்த்துக்கிறேன், அது வேறு ஹீட் ஆகும். அதனால் தண்ணி விடாமல் குடிச்சே ஆகணும். முடி கொட்டுற பிரச்சனை வரும். அப்புறம் முகம் வந்து சுருக்கம் விழுகிறதெல்லாம் வருமா. அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா தண்ணி நல்லா பேலன்ஸ் பண்ணி குடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போயாச்சு. வாக்கிங் பார்த்திங்கன்னா 7200 ஸ்டெப்பு முடித்தாச்சு. எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் நல்லா செஞ்சுட்டேன். எனக்கே உடம்புலாம் வலிச்சுது, கால்லாம் படி இறங்க முடியல, அந்த அளவுக்கு வலி இருந்தது. அதே மாதிரி டெய்லியும் செஞ்சோம்னா லாஸ் ஆகும். அதே மதிய டைம் செய்யாமல் காலையில் டயத்தில் செஞ்சோன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் காலையில் எந்திரிச்சு லஞ்சு செய்கிறதுக்கு தான் சரியாக இருக்குது. அவதி அவதியாக பசங்களை கூட்டிகிட்டு போய் ஸ்கூல் விடணுமே அப்படின்றதுக்கோசரம் கொஞ்சம் காலையில் நேரம் ஒதுக்கிறதா இருக்குது. எக்ஸசைஸ் செய்யவோ வாக்கிங் போகவோ முடியறதில்ல. வாக்கிங் போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் நேரம் நின்று நடக்கிறது, கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டே நடக்கிறது, அந்த மாதிரி தான் போகும். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா திரும்பவும் தர்பீஸ் எடுத்து சாப்பிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஸ்பூனில் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி முக்கோணம் முக்கோணமாக கட் பண்ணி சாப்பிட்டேன். கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்டா நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்ட்டு. காலையிலையும் தர்பூசணி, நைட்டும் தர்பூசணி. நாளைக்கு நமக்கு நல்லா வெயிட் லாஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இடையில ரைஸ் சாப்பிட்ருக்கோமே, ரைஸ் அப்படின்னா குதிரைவாலி சாதம் சாப்பிட்ருக்கோமே அப்படின்னு ஒரு யோசனையாகவும் இருந்தது. சரி அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எது செஞ்சாலும் யோசனை பண்ணிட்டு செய்யணும். செஞ்சுட்டு யோசனை பண்ணோன்னா அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். அதனால் யோசிக்க வேண்டாம். வெயிட் கெயின் பண்ணிடுவோம், லாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு யோசிக்கிறத விட கெயின் ஆனால் லாஸ் ஆகி பண்ணிக்கலாம் அப்படின்னு தைரியமாக இருக்கேன். ஏன்னா லாஸ் பண்ண கெயின் பண்ண இந்த மாதிரி போயிட்டுருக்குல்ல. லாஸ் பண்ணுறதுக்கு திறமை இருந்ததுன்னா நம்ம லாஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
திராணி இருந்ததுன்னா அதுக்கு என்ன பேருன்னு கூட தெரியல. நமக்கு தெம்பு இருந்ததுன்னா கூடின வெயிட்டை குறைச்சிக்கலாம், அவ்வளோதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த கருஞ்சீரக தண்ணி எடுத்து குடிச்சிட்டேன். வடிகட்டலை, அதே சமயம் மஞ்சத்தூள் அதிகமாக போடலை, அளவாக தான் போட்டிருக்கேன். ஓம வாசம் தான் அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக இருக்குது. எனக்கு ஓம வாசம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு மணி நேரம் கழித்து கருஞ்சீரக தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நான் குடிக்கிற அளவு சூடு எடுத்து குடிச்சிட்டேன். வடிகட்டலை அப்படியே குடிச்சிட்டேன். குடித்து முடிச்சுட்டு நல்லா போய் படுத்து தூங்கிட்டேன். 8 மணி நேரம்னாச்சும் தூங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 7 மணி நேரம் தூங்குங்க. என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றத எழுதி வச்சுருக்கேன். டே 16 லாஸ் அப்படின்னு எழுதியிருக்கேன். காலை உணவு தர்பூசணி, தண்ணி 3 லிட்டர் வரைக்கும் குடித்தாச்சு. 11 மணி ஸ்நாக்ஸ் ஒரு ஜூஸ், வெயிட் 71,900. மதிய உணவு குதிரைவாலி சாதம், புடலங்காய் கூட்டு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிடையாது. Walking step 7200. Fat cut drink குடித்தாச்சு. இரவு உணவு தர்பூசணி. உடற்பயிற்சி அரை மணி நேரங்க நல்லா செஞ்சேன். செல்லில் பார்த்து தான் செய்வேன். ஆனால் எக்ஸசைஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறது கிடையாது. நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணியோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸோ செஞ்சுக்கோங்க. எக்ஸசைஸ் செஞ்சால் மட்டும்தான் மசில்ஸ் எல்லாம் டைட் ஆகுமா, அப்போனா தான் நம்ம பாடி தொட தொடன்னு இல்லாமல் இருக்கும். எல்லாம் முடிச்சாச்சு. வாக்கிங் ஸ்டெப் ஆட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வெயிட்டு இது கெயின் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங் வீடியோ. லைக் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.